அன்பு உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவுல நம்ம பார்க்க இருக்கிறது 2026 ஆங்கில புத்தாண்டு சிம்ம ராசியில் பிறந்த அன்பு உறவுகளுக்கு எப்படி ஆண்டாக இந்த ஆண்டு மாறப்போகிறது. அதாவது இப்ப சிம்ம ராசிக்கு நம்ம பார்த்தோம் அப்படின்னா கோச்சார கிரக நிலையை ஆட்டி படைச்சுன்னு தான் இருக்கு. சிம்ம ராசிக்கு ராசியிலேயே பார்த்தோம் அப்படின்னா கேது பகவான், ராசியில கேது, ஏழுல ராகு. இது 2026ல ஒரு மாற்றத்தையும் நிகழ்த்த உள்ளது. எட்டாம் இடத்துல பார்த்தோம் அப்படின்னா சனி பகவான் மீன ராசியில திருக்கணிதப்படி ஏற்கனவே வந்து உட்கார்ந்துருக்கார். வாக்கியப்படியும் மார்ச் மாதத்துல சனி பகவான் அஷ்டமத்துல தான் வந்து உட்கார்றார். அப்ப எட்டாம் இடத்துல சனி பகவானுடைய தாக்கமும், அதாவது கஷ்டங்கள், தடைகள், பிரச்சனைகள், யுத்தங்கள். ஆனா நம்ம சோழி ஆருட பிரசங்கத்துல திருவேற்காட்டு கருமாரியம்மனுடைய அருள் வாக்கால, அருள் ஆசியால இந்த 2026ஆம் ஆண்டு சிம்ம ராசிக்கு நடக்க இருக்கக்கூடிய சந்தோஷம் தரக்கூடிய, மகிழ்ச்சி தரக்கூடிய விஷயம் என்னென்ன, எந்த விஷயத்தில கவனமாக இருக்கணும், எந்த பாதையை தேர்ந்தெடுத்து பயணிக்கணும், வாழ்க்கையில எதெல்லாம் நம்ம கைப்பற்றிக்கிறணும், எந்த விஷயத்துல ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும், என்னென்ன நிகழ்வுகள் எல்லாம் நடக்க போறது அப்படின்னு முன்கூட்டியே நம்ம திருவேற்காடு தாய் கருமாரியம்மனுடைய அருளாசியால சோழி பிரசனம் மூலமாக நம்ம தொடர்ந்து ஒவ்வொரு ராசிக்கும் நம்ம தினமும் பார்த்துட்டு வரோம். மேசம், ரிஷபம், மிதுனம், கடகம் பதிவிட்டாச்சு. இன்று சிம்மம், நாளை கன்னி. இப்ப சிம்ம ராசியில பிறந்த அன்பர்கள் 3 நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள். இந்த சிம்ம ராசிங்கிறது சூரியனுடைய ராசி. சூரியனுக்கு ஒரே வீடு சிம்மந்தான். நெருப்பு ராசி அப்படின்னு சொல்லக்கூடியது. கோபம், உஷ்ணம், அவசரப்படக்கூடாது. சிம்மராசியில பிறந்தவங்க அவசரப்படக்கூடாது. தலைமை தாங்கக்கூடிய ராசி, தலைமை பதவி ஆளக்கூடிய ராசி, அரசாளக்கூடிய ராசின்னு சொல்லுவாங்க. ஆனா இருந்தாலும் அரசு ஆளுமா, அப்படிங்கிறத அம்பாளுடைய இந்த திருவாக்கால அம்பாளுடைய சோழி பிரசனம் மூலமாக அம்பாளுடைய வாக்கு எப்படி இருக்கு இந்த பிரசங்கத்துல அப்படின்னு சிம்மராசி அன்பர்களுக்கு பார்க்கலாம். சிம்மராசியில 3 நட்சத்திரம் இல்லையா? இந்த 3 நட்சத்திரம் பார்த்தோம் அப்படின்னா மகம் நட்சத்திரம் 1, 2, 3, 4 பாதத்தில் பிறந்தவர்களும், பூரம் நட்சத்திரம் 1, 2, 3, 4 பாதத்தில் பிறந்தவர்களும், உத்திரம் நட்சத்திரம் 1ஆம் பாதத்தில் பிறந்தவர்களும் சிம்ம ராசியில் பிறந்தவர்கள். இவர்களுக்குத்தான் இன்று சோழி ஆரூட பிரசங்கத்துல திருவேற்காட்டு கருமாரியம்மனுடைய அருள்வாக்கு இந்த 2026 எப்படி அமைய போகுது அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். அன்பு உறவுகளே, திருவேற்காட்டு கருமாரியம்மனை மனசுல நல்லா வேண்டி பிரார்த்தனை பண்ணிக்கிறங்க. ஆதி பராசக்தி, அகிலத்தை காக்கக்கூடியவள், அனைத்து சக்திகளும் ஒன்று சேர்ந்த சக்தி திருவேற்காட்டு கருமாரியம்மன். கருமாரியம்மனுடைய பக்தர்களுக்கு நல்லாவே தெரியும். அதாவது விடாம அம்பாள் பாதத்தை பிடிச்சுக்கிட்டே அப்படின்னா ஒரு நாள் இல்ல ஒரு நாள் உங்களுடைய கஷ்டத்தை தீர்த்து வைப்பாள் அந்த தாய் திருவேற்காட்டு கருமாரியம்மன். சரி அன்பு உறவுகளே, நம்ம அம்பாளுடைய அருள்வாக்க பிரசன்னம் மூலமா பார்க்கலாம். தாயே திருவேற்காட்டு கருமாரியம்மா, சிம்ம ராசியிலே பிறந்து உன் குழந்தைகள் எல்லாரும் உன் குழந்தைகள் தாயே, எல்லோருக்கும் நீ தாய். வேற யாருக்கிட்ட போய் நாங்க கேட்கறது? எங்களுடைய கஷ்டம் குறைகளை யாருக்கிட்ட போய் நாங்க சொல்லுவோம் தாயே? உன்கிட்ட தான் தாயே நாங்க சொல்ல முடியும். நீ தான் யாரும் வேற்றுமை இல்லாம எல்லோரையும் சேர்த்து பார்க்கக்கூடிய ஒரு தெய்வம் நீ தான், திருவேற்காட்டு கருமாரியம்மன் தான். உங்ககிட்ட தான் முறையிட முடியும். உன் பிள்ளைங்களை இந்த 2026 கஷ்டத்திலிருந்து, குறைகள்ல இருந்து, தடைகள்ல இருந்து அவங்கள காத்து அவங்கள அப்படி கொஞ்சம் தூக்கி விட்டீங்கன்னா வாழ்ற வாழ்க்கையை சந்தோஷமா வாழ்வாங்க. ஏன்னா பிரச்சனைகள் ரொம்ப, உடல் ரீதியான பிரச்சனைகள் சிம்மராசிக்கு இப்ப ரொம்ப பேருக்கு இருக்கும். காரிய தடை, பண முடக்கம், தொழில் முடக்கம், பெரிய அளவுல கடன், பணம் ஏமாற்றம், இப்படின்னும் வண்டி வாகனங்கள்ல அவ்வப்போது ஏதாவது ஒரு சின்ன சின்ன சிறு சிறு விபத்துகள், கீழே விழுகிறது, அடிபடுறது, இந்த மாதிரி விஷயங்கள் அடிக்கடி இந்த சிம்ம ராசிக்காரவங்களுக்கு இப்ப நடக்கும். சொந்தத்திலையும் பிரச்சனை அதிகமாக இருக்கும். எதுவாக இருந்தாலும் சரி, திருவேற்காட்டு கருமாரியம்மன் இந்த 2026 என்ன சொல்றாலோ அதுபடி கொஞ்சம் ஃபாலோ பண்ணுங்க, பண்ணுவோம், நல்லா இருப்போம். தாயே திருவேற்காட்டு கருமாரியம்மா 2026 சிம்ம ராசியில பிறந்த உன் பிள்ளைங்களுக்கு ஒரு நல்ல வாக்கு சொல்லு தாயே. தொழில் முன்னேற்றம். ரொம்ப சிம்மராசியில பிறந்த அன்பு உறவுகள் தொழில பாதிக்கப்பட்டிருக்கிய, தொழில் முடக்கமான நிலையில இருக்கு, தொழில லாபம் இல்லை, கையில இருந்து பணம் போட்டு இன்னைக்கு கடன்காரனா உட்கார்ந்துருக்கேன் அப்படின்னு நினைக்கக்கூடிய அன்பு உறவுகளும் சரி, இல்லை நான் சிம்ம ராசி கடனை உடனே வாங்கி ஏதாவது ஒரு வகையில ஒரு சொந்த தொழில் ஆரம்பிக்கலாம்னு இருக்கேன், அப்படி இருந்தாலும் சரி, படிச்ச படிப்புக்கு சரியான வேலை கிடைக்கல, முயற்சி பண்ணிட்டு இருக்கேன், அரசு வேலைக்காக முயற்சி பண்ணிட்டு இருக்கேன், இல்லை ஏதேனும் ஒரு கம்பெனி நல்ல வேலை என்னுடைய தகுதிக்கு ஏற்றவாறு வேலை கிடைச்சா போதும் அப்படி நினைச்சிட்டு இருக்கக்கூடிய அன்பு உறவுகளாக இருந்தாலும் சரி, இந்த 2026 உங்களுக்கு நிறைவேறும் முதல் விஷயம் இதுதான். கொடிகட்டி பறக்கக்கூடிய தருணம் 2026 அப்படின்னும் நமக்கு பிரசன்னம் சொல்லியிருக்கு, அம்பாள் சொல்லியிருக்கா. அதனால இப்ப நம்ம ஒரு தொழில் பண்ணிட்டு இருப்போம், லாஸ் ஆயிருக்கோம், விட்டுட்டு போகலாமா அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கிற நேரம் இது. ஆனா ஒருபோதும் தடுமாறாதீங்க. உங்க வாழ்க்கையில மிகப்பெரிய லட்சுமி ஐஸ்வர்ய கடாட்சம் வரப்போது. நிறைஞ்ச செல்வத்தோட நிம்மதியா சந்தோஷமா குடும்பத்தோட இருக்கக்கூடிய வருடம் 2026. அன்பு உறவுகளே, அம்பாளுடைய ஆசீர்வாதத்தாலையும் அவளுடைய வாக்காலும் வந்திருக்கக்கூடிய விஷயம். தாயே திருவேற்காட்டு கருமாரியம்மா 2026 சிம்ம ராசியில பிறந்தவர்களுக்கு, உன் பிள்ளைங்களுக்கு நீ சொல்லக்கூடிய வாக்கு உண்மையா இருக்கணும். திருமணத்துக்காக முயற்சி பண்ணிட்டு இருக்கேன் அப்படின்னா அந்த முயற்சி உங்களுக்கு கண்டிப்பாக அனுகூலம் உண்டாகும். சிம்மராசியில பிறந்த அன்பு உறவுகளுக்கு திருமண தடை விலகக்கூடிய வருடமாக இந்த வருடம் அமைகிறது. ஒரு முறை நீங்க செய்ய வேண்டியது, ஒரு அம்மன் கோவில், உங்க ஊருக்கு அருகாமையில் இருக்கக்கூடிய அம்மன் கோவில் போங்க. ஒரு பௌர்ணமி அல்லது வளர்பிறை வெள்ளிக்கிழமை மாவிளக்கு தீபம், இந்த சின்ன சின்ன உருண்டையா ரெடி பண்ணிக்கிறேங்க. வாழை இலையை விரிச்சு வச்சு 2 இலைய போடுங்க, ஒரு இலை வேணா 2 இலை வாழை இலை வச்சு அதுல 9 உருண்டை ரெடி பண்ணி அதுல பள்ளம் பறிச்சு அதுல நெய் ஊத்தி பஞ்சு திரியிட்டு கிழக்கு முகமாக விளக்கேத்துங்க. இந்த வருடம் திருமண தடை விலகும். இந்த பரிகாரம் மட்டும் பண்ணிக்கிறங்க.
கண்டிப்பாங்க உங்க வீட்டுல மங்கள வாத்தியம் ஒலிக்கும், நல்லது நடக்கும், சுப செய்தி கண்டிப்பா வந்து சேரும். 2026 சிம்மராசிக்கு அற்புதமான ஆண்டாக அமையப்போகுது. மங்கள காரியம், சுபகாரியம், சுப நிகழ்ச்சி சிம்மராசிக்கு அற்புதமா இந்த 2026 மங்கள காரியம் தடையின்றி நடக்கும். தாயே திருவேற்காட்டு கருமாரியம்மா, சிம்மராசியில பிறந்த உன் பிள்ளைங்களுக்கு ஒரு நல்ல வாக்கு சொல்லு தாயே. அதே போல பணம், பார்ட்னர்ஸ், ஏதாவது பிஸ்னஸ் பண்ண போறோம், தெரியாத ஒருத்தர் வந்து உங்களை வந்து இது மாதிரி பிஸ்னஸ் பண்ணலாம், இவ்வளோ அமௌண்ட் கொடுங்க அப்படின்னு ஆசை வார்த்தைகள் காட்டினால் கொஞ்ச நாள் பழகிருப்பாங்க. அப்படிப்பட்டவர்கள் இல்லை திடீர்னு ஒரு சந்திப்புல இது போல ஒரு பிஸ்னஸ் பண்ணலாம், இவ்வளோ அமௌண்ட் போட்டால் இவ்வளோ காசு வரும், இது நல்ல லாபம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி நீங்க எங்கேயாவது போய் கடன் வாங்க, இல்லை நகையை வைக்க, இல்லை இடத்த வைக்க, வீட்டை அடமானம் வைக்க, இந்த மாதிரி ஒரு சூழல் உருவாகும். அப்படி வாய்ப்பை பயன்படுத்தாதீங்க. அந்த மாதிரி ஒரு சூழல் வந்தால் அதுல இருந்து ஒதுங்கி கொள்வது ரொம்ப ரொம்ப உத்தமம். அப்படிதான் அம்பாளுடைய பிரசங்கத்துல வாக்கு வந்திருக்கு. ஆசை வார்த்தை காட்டி எந்த ஒரு விஷயமாகவும் மோகமான விஷயம், அதாவது உங்களை ஆழ்ந்து இழுத்து கொண்டு போகக்கூடிய விஷயம், பண விஷயம், ஒரு ரூபா போட்டா 100 ரூபா, இந்த தொழில் செய்யலாம், ஆளுக்கு பார்ட்னர் போட்டு செய்யலாம், நீ 1 லட்சம் கொடு, நான் 1 லட்சம் போடுறேன், இப்படி செய்யலாம் அப்படி செய்யலாம்னு அந்த பேராசை வார்த்தைகள் எங்கிருந்து வருதோ அவர்களிடமிருந்து ஒதுங்கிக் கொள்வது இந்த வருடம் சிறப்பு. தாயே பராசக்தி திருவேற்காட்டு கருமாரியம்மா, 2026 சிம்மராசியில் பிறந்தவன் பிள்ளைங்களுக்கு ஒரு நல்ல வாக்கு சொல்லு. நட்பு விஷயம், நண்பர்கள், சொந்தங்கள், நண்பர்கள்ட்ட கொஞ்சம் ஜாக்கிரதையா இருந்துக்கிறேங்க. நீங்க ரொம்ப உயிருக்கு உயிரா பழகின நண்பராக இருந்தாலும் சரி, கொடுக்கல் வாங்கல் விஷயத்துல கொஞ்சம் தெளிவாக இருக்கணும். நட்பு விஷயத்துல பகை வர வாய்ப்பு உண்டு. ஏன்னா நட்பு வந்து சாதாரண விஷயம் கிடையாது. பிரிவு ஏற்பட்டா மிகப்பெரிய வேதனை, வாழ்க்கை முழுவதும் முள்ளா குத்திக்கிட்டே இருக்கும். அப்படியானால் நட்பை பகைத்து கொள்ளாமல் இருக்க கொடுக்கல் வாங்கல். ஒரு நண்பன், ஐயா இது மாதிரி பிரச்சனை, எங்க வீட்டுல ஒரு ஃபங்க்ஷன் வச்சிருக்கோம், ஒரு 1,50,000 தேவைப்படுது, யார்ட்டையாவது இன்ட்ரெஸ்ட்டுக்கு வாங்கி கொடுவேன், நம்ம நண்பன் தானே அப்படின்னு சொல்லி வாங்கி கொடுப்போம்.
நம்ம நேரம் அவருக்கு திருப்பி பணம் கொடுக்க முடியாம நல்ல அன்போடு பேசிட்டு இருந்த அந்த பேச்சு நிறுத்தப்படும், போன் கால் கட் பண்ணப்படும், இதால மன வருத்தம் ஏற்படும், நட்புக்குள்ள கசப்புத்தன்மை ஏற்படும். உதவின்னு வந்தா உங்களால என்ன இருக்கோ அதை கொடுங்க, கடனா வாங்கி கொடுக்க வேண்டாம். அன்பு உறவுகளே, இந்த விஷயத்துல ரொம்ப கேர்ஃபுல்லா இருக்கணும். 2026 சிம்ம ராசி தாயே, உன் குழந்தைகளுக்கு எப்படி இருக்கும்? பாக்கியம் கிட்டும், அனைத்து விதமான பாக்கியங்களும் உண்டாகக்கூடிய தருணம். பாக்கியம்னா என்ன? செல்வம், குழந்தை பேரு, தொழில லாபம், சகல ஐஸ்வர்யங்களும் வந்து சேரக்கூடிய வருடமாக இந்த 2026 உங்களுக்கு அற்புதமா அமைஞ்சிருக்கு. ஏன்னா இந்த வருடம் பார்த்தோம் அப்படின்னா, இந்த வருடம் 2026 10 1 கூட்டினா சூரியன், நீங்க சூரியனுடைய ராசி, நேர்மையாக, நீதிமானாக, ஒழுக்கமாக, உண்மையாக நீங்க இருந்தீங்க அப்படின்னா இந்த ஆண்டு உங்களுக்கான ஆண்டு தாங்க. கண்டிப்பா சிம்ம ராசியில பிறந்தவங்க நீங்க ஏதாவது ட்ரிங்க்ஸ் அடிக்கிற பழக்கம், புகையில போடுற பழக்கம் இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பா குறைச்சிக்கிறங்க. ஏன்னா அந்த பழக்கம் தொடர்ந்து இருந்தால் என்ன ஆகும்? ஏன்னா ஏற்கனவே உஷ்ணமான ராசி, அவருடைய வருடம் வருது, வந்திருக்கிறது பாக்கியஸ்தானம். எல்லா பாக்கியத்தையும் தர்றதுக்கு பிரபஞ்ச சக்தி ரெடியா இருக்கு தாய் திருவேற்காட்டு கருமாரியம்மனுடைய அருள்வாக்கால. ஆனா நம்மளை பாதுகாத்துக்கிறணும் இல்லையா? நமக்கு நோய் வராம இருக்கணும் இல்லையா? இது அதிகமா சாப்பிடும்போது இந்த மாதிரி விஷயங்களை நீங்க அதிகமா எடுத்துக்கிட்டே அப்படின்னா மஞ்சள் காமாலை என்கக்கூடிய அதி தீவிரமான நோய் தொற்றுக்கொள்ளும். இதுல கவனமா இருக்கணுங்க. புகையில பழக்கம் இருந்தாலும் சரி, குறைச்சி எவ்வளவுக்கு முடியுமோ குறைச்சிருங்க. இந்த வருடம் மனிதனாக வாழ கற்றுக்கொள்ளுங்க. 2026 சபதம் எடுங்க. உங்களுக்கு பிடிச்ச தெய்வமா இருந்தாலும் சரி, அம்பாள் திருவேற்காடு கருமாரியம்மன் மனசை நினைச்சுக்கிறீங்க. 2026 நான் இப்படித்தான் வாழ போறேன், நான் இதெல்லாம் மாத்திக்கிற போறேன், எனக்கு இந்த பழக்கம் இருக்கு, இதெல்லாம் குறைச்சிக்கிற போறேன், என் குடும்பத்துக்காக வாழ போறேன், எனக்காக வாழ போறேன், என்னை கேலி கிண்டல் செய்தவங்க முன்னாடி நான் நின்று காட்டி ஜெயிக்க போறேன் அப்படின்னு ஒரு சபதம் எடுங்க. உங்களுடைய சபதம் வெற்றி 100% வெற்றியாகும். தாயே திருவேற்காட்டு கருமாரியம்மா, உன் பிள்ளைங்களுக்கு அடுத்து என்ன சொல்ல வர்ற? வீடு வாசல், வண்டி வாகன யோகம் தடை இல்லாம கிடைக்கும். உங்களுடைய கையில பணம் இருந்து அதுக்கான தகுதியோட நீங்க இருக்கீங்க அப்படின்னா, ஒரு வீடு வாங்கணும், இடம் வாங்கணும், வண்டி வாகனம் வாங்கணும் அப்படின்னாலும் உங்களுக்கு இந்த 2026 மிகப்பெரிய ஒரு அனுகூலமான ஒரு வருடமாக அமைய போகுது.
சில காரிய தடைகள் இருக்கும். ஆரம்ப நிலையில சில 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 காரிய தடைகள் வந்து மறையும். அது வராம இருக்கிறதுக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய விநாயகர் கோவில் சென்று மோதகம் கொல்கட்டை ரெடி பண்ணிக்கிறங்க. சங்கடகரா சதுர்த்தி நாள் வரும். அந்த சங்கடகரா சதுர்த்தி நாள்ல விநாயகர் பெருமானுக்கு 21 இல்ல 54 108 எண்ணிக்கைப்படி வசதிக்கு முடிஞ்ச அளவுக்கு மோதகம் ரெடி பண்ணி விநாயகர் பெருமானுக்கு நிவேதானம் கொடுத்து அருகம்புல்லால உங்க பேர்ல அர்ச்சனை பண்ணுங்க. எந்த ஒரு காரிய தடையும் இருக்கக்கூடாது. நான் இடம் வாங்கணும்னு நினைக்கிறேன், நான் வீடு கட்டணும்னு நினைக்கிறேன், நான் வண்டி வாகனம் வாங்கலாம்னு நினைக்கிறேன், அது மூலியமா ஒரு தொழில் பண்ணலாம்னு நினைக்கிறேன் அப்படி நினைச்சால் இந்த விஷயத்தை மறக்காம 2026 முதல் மாதத்திலே பண்ணிருங்க. 2026 உங்களுக்கான வருடமாக மாறும். தாயே திருவேற்காட்டு கருமாரியம்மா. குடும்பம் கண்டிப்பா குடும்பத்துல வறுமை இருந்துச்சு, குடும்பத்துல பிரச்சனை இருந்துச்சு, குடும்பத்துல பிரிஞ்சிருக்கிய அப்படின்னா ஒன்று சேரக்கூடிய வருடமாக இந்த வருடம் அமைகிறது. அற்புதமான வருடம். குடும்பத்துல சுப நிகழ்ச்சியோடு சேர்ந்து எல்லோரும் சொந்த பந்தத்தோடு சேர்ந்து செய்யக்கூடிய ஒரு சுப நிகழ்ச்சியாக இருக்கும். குலதெய்வ வழிபாடு சிறப்பு, இஷ்ட தெய்வ வழிபாடு சிறப்பு. சிவபெருமான வழிபட மறக்காதீங்க. ஒரு முறை இந்த சிம்மராசியில பிறந்த அன்பு உறவுகள் தாய் திருவேற்காட்டு கருமாரியம்மன் ஆலயம் வாங்க. வந்தாலும் சரி, இல்ல அம்பாள் நினைச்சுக்கிட்டாலும் சரி, திருவண்ணாமலை போய் கிரிவலம் ஒரு முறை சுத்திருங்க. உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய தரித்திரியம் விலகும். சிம்மராசியில பிறந்தவங்க ஒரு முறை திருவண்ணாமலை கிரிவலம் சுத்திருங்க, உங்களை பிடிச்ச பீடை விலகும், நல்லது நடக்கும். தாயே பராசக்தி திருவேற்காட்டு கருமாரியம்மா. நல்லா இருக்குங்க, சிறப்பா இருக்கு. இன்னும் குடும்பம் வளர்ச்சி பெறும் அப்படின்னு தான் அம்பாள் வாக்குல வந்திருக்கு. மேலும் மேலும் குடும்ப மகிழ்ச்சியோடு சந்தோஷமாக இருக்கக்கூடிய வருடம். நேர்மையாக உங்க வேலையை நீங்க பார்த்தா போதும். யாருடைய பொறுப்பையும் ஏற்றுக்கொள்ள கூடாது, யாருக்காகவும் முன்னின்று பேசக்கூடாது. நல்ல விஷயத்திற்காக நல்லது மட்டும் செய்யுங்க. பசியோடு இருக்காங்களா அவங்களுக்கு சாப்பாடு கொடுங்க. பசியோடு இருப்பவர்களுக்கு நீங்க உணவு கொடுங்க. எத்தனை ஆசிரமங்கள் இருக்கு, எத்தனை குழந்தைகள் இல்லங்கள் இருக்கு. முடிஞ்ச வரைக்கும் உங்களால முடிஞ்சா செய்யுங்க. இல்லையா பசுமாட்டுக்கு ஏதாவது ஒரு வாழைப்பழமோ கீரையோ வாங்கி கொடுங்க. இந்த மாதிரி தானம் செஞ்சு வாங்க, ரொம்ப சிறப்பு. ஏன்னா உங்களுடைய ராசி புண்ணியம் செஞ்ச ராசி, ஆனா கஷ்டப்படக்கூடிய நிலை இப்போ போயிட்டு இருக்கு. ஏன்னா கிரக கோளாறு, என்ன செய்ய முடியும்? நான் பிறந்ததுல இருந்து கஷ்டப்படுறேங்க. ஜென்ம கர்மா, இந்த பிறவி கர்மா, எல்லா கர்மாவையும் தீர்க்கக்கூடிய வருடம் 2026 திருவேற்காட்டு கருமாரியம்மனை மனசுல ஒவ்வொரு நாளும் நினைக்க மறவாதீர்கள்.
எந்திரிக்கும் போது தாயே திருவேற்காட்டு கருமாரியம்மா நீ தான் இந்த நாளை நல்ல நாளா ஆக்கி கொடுக்கணும். தூங்கும் போது தாயே திருவேற்காட்டு கருமாரியம்மா காலையில் எழுந்தவுடன் இந்த நாள் எனக்கு சிறப்பாக இருக்க வேண்டும், இந்த நாள் நல்ல நாளா இருக்கணும். ஏன்னா சிம்ம ராசியில தூக்கம் இல்லாம ரொம்ப பேர் இருப்பாங்க. ஏன்னா அஷ்டமத்துல சனி, பயம் பயம் அதிகமா, உடல் பிரச்சனை, இப்படி பொருளாதாரத்துல வீழ்ச்சி, இப்படி சொல்லிக்கிட்டே போகலாம். எல்லாம் சரியாக கூடிய வருடமாக சிம்மராசிக்கு அமைய போது அன்பு உறவுகளே, அம்பாளுடைய வாக்கு கண்டிப்பாக உங்களுக்கு நடக்கும். அன்பு உறவுகளே, நம்மக்கிட்ட ஜாதகம் சோழி பிரசன்னம் பார்க்கணும் அப்படின்னா நான் ஸ்கிரீன்ல நம்பர் கொடுக்குறேன், அதான் வாட்ஸ்அப் நம்பரு. பிரசங்கம் பார்க்கணும், சோழி பிரசன்னங்கிறது குலதெய்வம் அறிதல், குடும்பத்துல பிரச்சனை சிக்கல்கள் தீராத ஏதாவது பிரச்சனை இருக்கு, ஒரு பயம் ஏதாவது செய்யணும் வைக்கணும் அப்படின்னாலும் நீங்க பிரசங்கம் பார்த்து தீர்வு பண்ணிக்கலாம். இல்ல ரொம்ப பேர் லவ் பண்ணி விரும்பிட்டாங்க, சரி சேர்த்து வைக்கலாம்னு நினைக்கிறோம், இது பொருத்தம் சரியில்லை அது சரியில்லைங்கிறாங்க, இந்த மாதிரி விஷயம் இருந்தாலும் சரி அம்பாள் உத்தரவு கேட்டு அதை சேர்த்து வைக்கலாம். ரொம்ப பேருக்கு நல்லது நடந்திருக்கு. அதே போல் குழந்தை பாக்கியம் இல்லாமல் இருக்கிறவங்களுக்கு 2 பேர் பேரை வச்சும் பிரசங்கம் பார்த்து அதற்கான சிறிய வழிமுறை சொல்லுவோம். அதுலேயும் நல்ல பலன் கிடைச்சிருக்கு. உங்களுக்கு எது தேவையோ நம்மக்கிட்ட ஃபோன் பண்ணுங்க, இல்லைன்னா வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்க, பேசி ரெக்கார்டு பேசி அனுப்புங்க, வாய்ஸ் ரெக்கார்டு அனுப்புங்க. நான் பார்த்துட்டு உங்களுக்கு ரிப்ளை பண்றேன், உங்களுக்கான நேரம் கொடுக்குறேன். நீங்க வந்து பிரசங்கம் பார்க்குறவங்க வீடியோ கால்லே வந்து பார்க்கலாம், ஜாதகம் பார்க்குறவங்க வாட்ஸ்அப்பில் அனுப்புங்க. அதே வாட்ஸ்அப்லேயே உங்களுக்கு நாங்கள் கட்டம் போட்டு எழுதி பலன் பரிகாரமும் உங்களுக்கு வாய்ஸ் ரெக்கார்டாக வரும். ஏதாவது சந்தேகம் இருந்தாலும் நீங்கள் அதுக்கப்புறம் வாய்ஸ் ரெக்கார்டில் கேட்கலாம், இல்லைன்னா எனக்கு 8 to 9 இரவு இந்த நேரத்தில் கால் பண்ணி நீங்கள் பேசலாம். அன்பு உறவுகளே, இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சு அப்படின்னா உங்கள் உறவினர்கள் நண்பர்கள் எல்லோருக்கும் ஷேர் பண்ணுங்க. நம்ம வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கிறோங்க. அடுத்தடுத்து தொடர்ந்து நம்ம வந்து 2026 இந்த 12 ராசிக்கு முழுமையான சோழி பிரசன்னம் அம்பாள் திருவேற்காட்டு கருமாரியம்மனுடைய அருள்வாக்கால நம்ம பார்த்துக்கிட்டு வர்றோம். இன்னும் மேலும் மேலும் இனிமேல் சோழி பிரசங்கத்துல மக்கள் எதை பத்தி எதிர்பார்க்குறீங்களோ கமெண்ட்ல கொடுங்க. நாங்கள் அதற்காகவும் வீடியோ ரெடி பண்ணி அம்பாளுடைய உத்தரவுப்படி நம்ம வந்து செய்யலாம். ஏன்னா நல்ல விஷயத்த சொல்றது எந்த ஒரு தப்பும் கிடையாது. அன்பு உறவுகளே, நாளை வீடியோவில் சந்திக்கும் வரை உங்கள் ஈஸ்வரன் சீதாராம ஜோதிடர். அனைத்து என் அன்பு உறவுகளுக்கும் வணக்கம்.